ரெண்டாவது பொண்ணுக்கு வந்து 2019 அவளுக்கு வந்து கரெக்டாக வந்து ஒரு 4 வயசு இருக்கும்பொழுது கண்ணில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. என்ன பிரச்சனைனா வந்து ஒரு கண்ணு வந்து ஸ்ட்ரைட்டாக பார்க்கும், அந்த இன்னொரு ஐபால் வந்து இந்த சைடு போயிடும். சம்டைம்ஸ் வந்து ஒரு கண்ணு வந்து இந்த ஐபால் வந்து ஸ்ட்ரைட்டாக பார்க்கும், இந்த ஐபால் வந்து கொஞ்சம் வந்து ரைட் சைடில் வந்து விலகி போயிடும். தழும்புகள்னால நாங்கள் வந்து நாங்கள் சுகத்தை பெற்றுக்கொண்டோம்னு சொல்லிட்டு நாங்கள் விசுவாசிக்கிற ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்போ ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போதே தான் வந்து மோகன்சி பிரதர் வந்து கண்கள் சுகமடையட்டும்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை ஒன்று சொன்னார்.
நீ பயப்படாத, முதலாவது உன் பிள்ளையை குறித்து பயப்படாத, அந்த நான் காரியங்களை பார்த்துக்கொள்றேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு முதலாவதா கர்த்தர் வாக்கு கொடுக்குறார்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் அற்புதத்தின் இரவு என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் ஏதோ ஒரு வியாதினால பாதிக்கப்பட்டு வேதனையோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? எத்தனையோ மருத்துவர்களை பார்த்தும் ஏராளமான மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டும் இந்த வியாதி எனக்கு குணமாகவில்லை என்று சொல்லி ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்கள் விசுவாசத்தோடு தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. இதே போன்ற சூழ்நிலையிலிருந்த சென்னை சார்ந்த சகோதரர் Jana அவர்களின் மகளுக்கு கர்த்தர் செய்த அற்புதத்தை இப்போ சாட்சியாக பார்க்க போகிறோம். அதனைத் தொடர்ந்து சகோதரி ஆஷ்லி எபினேசர் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்களுடைய அற்புதத்திற்காக ஜெபிக்க இருக்கிறாங்க. விசுவாசத்தோடு நிகழ்ச்சியை பாருங்க. நிச்சயமாக நீங்களும் அற்புதத்தை பெற்றுக்கொள்வீங்க. இது உங்கள் அற்புதத்தின் இரவு.
Praise the Lord. என் பேர் Jana, நான் சென்னை சென்ட்ரலில் இருக்கேன். என்னோடய nature of business train cargo. எனக்கு 3 பசங்க, ஒரு பையன், 2 பொண்ணு. ரெண்டாவது பொண்ணுக்கு வந்து 2019 அவளுக்கு வந்து கரெக்டாக வந்து ஒரு 4 வயசு இருக்கும்பொழுது கண்ணில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. என்ன பிரச்சனைனா வந்து ஒரு கண்ணு வந்து ஸ்ட்ரைட்டாக பார்க்கும், அந்த இன்னொரு ஐபால் வந்து இந்த சைடு போயிடும். சம்டைம்ஸ் வந்து ஒரு கண்ணு வந்து இந்த ஐபால் வந்து ஸ்ட்ரைட்டாக பார்க்கும், இந்த ஐபால் வந்து கொஞ்சம் வந்து ரைட் சைடில் வந்து விலகி போயிடும்.
ஸ்டார்டிங்கில் வந்து அவளுக்கு வந்து ஐபால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் விலகும். ஒரு கண் நேராக பார்த்தா அடுத்த கண் வந்து சைடில் இருக்கும். அது ஒரு 10 நிமிஷத்தில் வந்து அவளே கரெக்ட் பண்ணிப்பாள். நாட்கள் போக போக வந்து ஒரு முறைன்ற வந்து 4 முறை ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பின்னாடி வந்து 10 முறை ஆகிறப்போ எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாமே கேட்க ஆரம்பிச்சாங்க. என்ன ஆச்சு பாப்பாவுக்கு வந்து கண்களை என்ன பிரச்சனையா, அவள் கண்ணு தானாவே விலகிடுது அப்படின்னு சொல்லி.
ஒரு வாட்டி அது மாதிரி ஆச்சுன்னா அந்த ஐபால் வந்து அப்படியே வந்து 10 to 15 minutes வந்து ஸ்டக் ஆகி அப்படின்னு நிற்கும்.
அந்த ஐபால் வந்து அவளுக்கு விலகி இருக்கிறப்போ அது வந்து பார்க்க வந்து மாறுக்கண் வந்த மாதிரி இருக்கும். அது ஒரு அம்மாவாக என்னால் வந்து அது வந்து பார்க்க ரொம்ப கடினமாக இருந்தது, ரொம்ப வலிக்கும் எனக்கு.
இந்த பிரச்சனைக்காக நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர்கிட்ட வந்து கேட்கும்போது டாக்டர் என்ன பண்ணார், குழந்தையோட தலையை வந்து என்னது ஷேக் பண்ணார். ஷேக் பண்ணும்பொழுது இந்த பிரச்சனை வந்து மறுபடியும் அவளுக்கு வந்து வந்துச்சு. அதாவது ஒரு ஐபால் வந்து ஒரு சைடும் இன்னொரு ஐபால் வந்து இன்னொரு சைடாகவும் வந்து என்னது வந்துச்சு. அப்போ வந்து என்ன சொன்னார், இது வந்து நரம்பு சம்மந்தப்பட்டது இது. ஸோ கண்டிப்பாக வந்து ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். நான் வந்து சின்ன ஆப்ரேஷனாக இல்லை பெருசான்னு சொல்லிட்டு கேட்டேன். இது பெருசாக தான் வந்து பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொன்னாங்க.
இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்து லாக்டவுன் வந்துருச்சு. லாக்டவுனில் வந்து டெய்லி jebikalamvaanga ப்ரேயர்ஸ் தான் எங்களை வந்து ரொம்பவே எங்களை ஸ்ட்ரென்தன் படுத்தும். மோகன் சி பிரதரோட ப்ரேயர் வந்து அந்த சமயத்தில் நாங்கள் விடாமல் பார்ப்போம். ஒரு நாள் வந்து அவர் என்ன சொன்னார்னா, பிள்ளைங்களுக்கு வந்து என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது அதை வந்து பெற்றோராகிய நீங்களே வந்து பிள்ளைங்களோட கண்கள்லாம் கண்கள் மேலே கை வச்சு ஜெபம் பண்ணுங்க, இருதயம்னா இருதயம் மேலே கை வச்சு ஜெபம் பண்ணுங்க, எங்கே அவங்களுக்கு பலவீனம் இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் பெற்றோராகிய நீங்கள் வந்து ஜெபம் பண்ணுங்க, கண்டிப்பாக ஏசப்பா உங்க ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு விடுதலை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி.
வியாதி உள்ளவளாக இருந்தால் வியாதி உள்ள இடத்துல கை வைங்க. எங்கே வியாதி இருக்குது? ஹார்ட்டில் ப்ராப்ளமாக இருதயத்தில் கை வைங்க. லங்ஸில் ப்ராப்ளமாக, கிட்னியில் ப்ராப்ளமாக, எங்கே உங்களுக்கு வலி வேதனை கட்டி இருக்குது அங்கே கை வைங்க. இப்போ ஆண்டவர் உங்களை தொட போகிறார். அவர் தொடும் பொழுது உங்களுக்கு அற்புதமான சுகம் உண்டாயிரும். வியாதிப்பட்ட குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் மேலே கை வைங்க. உங்கள் வீட்டில் யாராவது வியாதிப்பட்டிருந்தாங்க மேலே கை வைங்க.
என் குழந்தையோட கண்களில் வந்து கையை வச்சு நான் வந்து ப்ரேயர் பண்ணேன். ப்ரேயர் பண்ணும்பொழுது நான் ஏசப்பாட்ட கேட்டேன், ஏசப்பா அவளோட கண்களில் வந்து இது வந்து பார்க்கும்பொழுது ரொம்ப அசிங்கமாக இருக்குது, அந்த ஐபால்லாம் வந்து மூவ் ஆகுது, ஏசப்பா நீங்கள் கண்டிப்பாக சுகத்தை கொடுத்துட்டீங்க, தழும்புகள்னால நாங்கள் சுகத்தை பெற்றுக்கொண்டோம்னு சொல்லிட்டு நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்போ ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும்போதே தான் வந்து மோகன்சி பிரதர் வந்து கண்கள் சுகமடையட்டும்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை ஒன்று சொன்னார். ப்ரேயர் மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம், டின்னர் சாப்பிட்டு நைட்டு வந்து தூங்கிட்டோம்.
மறுநாள் காலையில் பார்க்குறப்போ ஒரு பெரிய அற்புதம் அதிசயம் தேவன் செஞ்சிட்டாரு. ஏன்னா எங்கள் பிள்ளையோட ஐபால் வந்து அசையாமல் நேராகவே அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே இருந்துச்சு. அது எங்களுக்கு ஒரு பெரிய மிராக்கலாக இருந்துச்சு. நாங்கள் சரி நம்ம ஒரு ஈவினிங் வரைக்கும் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்.
அதுக்கு பிறகு வந்து ஒரு நாள் பார்த்தோம், 2 நாள் பார்த்தோம், ஒரு வாரத்துக்கு அப்புறம் கூட வந்து செக் பண்ணி பார்த்தோம். அவளோட ஐபால் வந்து நகரவே இல்லை, கரெக்டாக வந்து இருந்துச்சு. இப்போ 4 வருஷம் ஆகுது. ஏசப்போட சுத்த கிருபையினால என் மகளோட கண்கள் இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏசப்பா கிருபையினால அவள் வந்து ரொம்ப நல்லா இருக்கா. டாக்டர்ஸ் ஆப்ரேஷன் பண்ணாதான் சரியாகும் சொன்னாங்க. ஆனால் ஏசப்பா என்ன பண்ணார், ஆப்ரேஷனே இல்லாமல் வந்து என்னோட பொண்ணுக்கு வந்து சுகத்தை கொடுத்துட்டாரு. சுகத்தை கொடுத்த ஏசப்பாவுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த அற்புதத்தின் இரவு நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். இப்போ வந்து நீங்க ஒரு சாட்சியை பார்த்துட்டு வந்தீங்க. சென்னையை சேர்ந்த சகோதரர் Jana அவங்களோட சாட்சியை நீங்க கேட்டீங்க. அவங்க மகளுக்கு கண்ணில் ஒரு பிரச்சனை. அவங்க சொல்றதெல்லாம் கேட்டால் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஒரு பெற்றோர் ஒரு பிள்ளையை இப்படி ஒரு நிலைமையில பார்க்கணுமா அப்படின்ற ஒரு சூழ்நிலை. அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு வேணா ஒரு வேளை டாக்டர்ஸ் பார்த்து சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ பரிதாபமாக இருந்திருக்கும், வேதனையாக இருந்திருக்கும்.
அப்பா அம்மாவுக்கு, பெற்றோர்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? மகள் படுற வேதனை, கண்ணில் வந்து பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்க, கண்ணில் நரம்பு பாதிக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லிட்டாங்க. சின்னதாக ஒரு வந்து வேதனை வந்துச்சு, என் பிள்ளைக்கு வந்து ஒரு பலவீனம் வந்துருச்சுனாலே நமக்கு கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ பெரிய பாதிப்போட பிள்ளைய பார்க்கும்போது பெற்றோர்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? அந்த சகோதரர் அழகா சொன்னாங்க, அவன் ஜபிக்கும் போது இயேசு அற்புதம் செய்திருக்கிறார். அவன் மகளுக்கு கண்கள்ல இருந்த பாதிப்பை இயேசு சுகம் கொடுத்திருக்கிறாரு. கண்கள்ல இருந்த பாதிப்பை மாற்றி எல்லாம் நார்மலா மாறி இருக்கார். ஜெபிச்ச உடனே இயேசு அற்புதம் செய்திருக்கிறார். எவ்வளவு வந்து சந்தோஷத்தோட சாட்சி சொன்னாங்க. இது ஒரு வந்து அருமையான ஒரு சாட்சி. இதை பாருங்களேன், இதே மாதிரிதான் ஒருவேளை நீங்களும் உங்க பிள்ளைகளை குறித்த ஒரு பலவீனத்தோட, உங்க பிள்ளைகளை குறித்த ஒரு பாரத்தோட நீங்க வந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். எவ்வளவோ நான் முயற்சி பண்றேன், பல இடங்களுக்கு படிக்கலாம் அனுப்புறேன், என் பிள்ளை படிக்கவே மாட்டேங்குது, டியூஷன் அனுப்புறேன், படிக்க மாட்றா. என் கஷ்ட சூழ்நிலையும் சரி, என் குடும்ப சூழ்நிலையும் சரி, நான் கஷ்டத்தோட அந்த பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புறேன், ஆனா வந்து என் பிள்ளை படிக்கவே மாட்டேங்குது, என் பிள்ளை கஷ்டப்பட்டுட்டே இருக்கா, பலவீனத்தோடயே இருக்கா அப்படின்னு கூட நீங்க யோசிச்சுட்டு இருக்கலாம். பலவீனப்பட்டுட்டே இருக்கிறா, அடிக்கடி பலவீனப்பட்டுக்கிட்டே இருக்கிறா, நிரந்தரமா இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, இப்படி ஒரு பாதிப்புக்குள்ள இருக்காங்க அப்படின்னு வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க, எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்னு சில பேர் நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம். பிள்ளைகளை குறித்த கலக்கத்தோட நீங்க வேதனையோட ஒருவேளை நீங்க அதை யோசிச்சு கொண்டே இருந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். இப்போ பைபிள்ல அழகா சொல்லப்பட்டிருக்கு என்ன அப்படின்னா, ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்துல ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கு. ஆகாருக்கும் இஸ்மவேல் ஒரு தாய்க்கும் ஒரு பிள்ளைக்கும் ஒரு பிரச்சனை வந்துருச்சு. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு வனாந்திரத்துல பிரச்சனையோட சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சுத்திக்கிட்டே இருக்கும்போது பல இடங்கள்ல அலைந்து திரிஞ்சிட்டாங்க அப்படின்னு வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. பல இடங்கள்ல அலைந்து திரிந்து எதுவுமே முடியாம கடைசியில கொண்டு வந்த எல்லாம் செலவழிஞ்சு அவங்க இதுக்கு மேல முடியாது அப்படின்னு சொல்லி பிள்ளைய வந்து ஒரு ஓரமா வந்து ஒரு செடிக்கு பக்கத்துல வச்சுட்டு அவங்க தூரமா இருந்து அழுது கொண்டு இருக்கிறாங்க. நீங்க கூட வந்து பல இடங்கள்ல வந்து உங்க பிள்ளைய கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா சுத்தி முடியாம நீங்க ஒரு வேளை நடந்து கொண்டிருக்கலாம். சில நேரங்கள்ல நீங்க வந்து பலவீனத்தோட இருக்கிறா அப்படின்னு உங்களால முயற்சி பண்ணி எல்லா காரியத்தையும் நீங்க செஞ்சுட்டு சோர்ந்து போய் ஒண்ணுமே நடக்கலையே அப்படின்னு சோர்ந்து போன நிலைமையில நீங்க உட்கார்ந்துருக்கலாம். இல்ல என்னை எப்ப பார்த்தாலும் என்னை ஸ்கூலுக்கு வந்து வர சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நான் எப்பெல்லாம் வந்து பேரண்ட் டீச்சர் மீட்டிங் போனாலும் என் ஸ்கூல்ல இந்த பிள்ளைய பத்தி தப்பு தப்பா தான் சொல்றாங்க, டிசிப்ளினே இல்லைன்னு சொல்றாங்க அப்படிலாம் நீங்க வந்து வேதனையோட நீங்க ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கலாம். உங்க பிள்ளைகளை குறித்து நீங்க அலைந்து திரிஞ்சு நீங்க எங்கேயோ இருந்து கஷ்டப்பட்டு இதுக்கு மேல ஒண்ணுமே முடியாது, என்னால முடிஞ்ச எல்லா பிரயாசத்தையும் எடுத்தாச்சு, என்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் நான் கடைசி வரைக்கும் நான் செலவழிச்சிட்டேன், என் நேரமா இருக்கலாம், என்னோட பணமா இருக்கலாம், என்னோட உழைப்பா இருக்கலாம், என்னோட எல்லா காரியத்தையும் நான் செலவழிச்சிட்டேன், இதுக்கு மேல வந்து எனக்கு கொடுக்க ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி சோர்ந்து போய் தனிமையில நீங்க அழுதீங்களா? இதே மாதிரிதான் அந்த ஆகார் அவங்க இஸ்மவேல் அப்படின்ற தன்னுடைய மகனுக்காக துக்கம் கொண்டு அழுதுட்டு, என் பிள்ளை சாகிறத நான் பார்க்க மாட்டேன், என் பிள்ளை வாழணும், என் பிள்ளை கஷ்டப்படுறத நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி அழுது கொண்டிருந்தாங்க. அப்பதான் தேவன் வந்து ஒரு காரியத்தை வந்து சொல்ற, நீ பயப்படாத. முதலாவது காரியத்தை வந்து என்ன பண்ண, நீ பயப்படாத. அப்பதான் கர்த்தர் வந்து ஆகாருக்கு ஒரு வாக்கு கொடுக்குறார், நீ பயப்படாத, உன் பிள்ளை ஆசீர்வாதமா இருப்பான் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்குறாரு. வாக்கு கொடுத்து அவர் ஆறுதல் படுத்தி சந்தோஷப்படுத்தி அவங்க வாழ்றதற்கான வழிவாசலை உண்டாக்கி கொடுத்தார். உங்களுக்கு தெரியுமா? பாருங்களேன், அந்த வசனத்துல நீங்க பார்க்கும்போது 21வது அதிகாரம் 19வது வசனம், தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்போது அவர் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியில் தண்ணீரை நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். அங்க ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்க பிள்ளை சாக போகுது, எல்லாமே செலவழிஞ்சிருச்சு, தண்ணியும் செலவழிஞ்சிருச்சு, குடிக்க ஒண்ணுமே கிடையாது, என் பிள்ளைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, அடுத்த வேலை என்னன்னு தெரியல அப்படின்னு ஒரு சோர்ந்து போன நேரத்துல கர்த்தர் அவளோட பேசி, பயப்படாத, உன் பிள்ளைய நான் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிச்சு அவளுக்கு வந்து ஒரு வாழ வழி உண்டாக்கி கொடுத்தார். இன்னைக்கு நீங்களும் யோசிச்சு கொண்டிருக்கிறீங்களா, உங்க பிள்ளைகளை குறித்த துக்கத்தின் மத்தியில நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். முதலாவது உங்களை பார்த்து இயேசு சொல்லுகிறார், நீ பயப்படாத, நீ பயப்படாத, முதலாவது உன் பிள்ளையை குறிச்சு பயப்படாத, அது நான் காரியங்களை பார்த்து கொள்றேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு முதலாவதா கர்த்தர் வாக்கு கொடுக்குறார். அது மட்டும் இல்ல, இந்த அதிகாரத்தை பின்னாடி வாசித்து பாருங்க, அந்த பிள்ளையோட கர்த்தர் இருந்தார் அப்படின்னு இருக்கு. கடைசி வரைக்கும் அந்த பிள்ளையோட கர்த்தர் இருந்தார், அந்த பிள்ளைய ஆசீர்வதிச்சார். அதனால என் பிள்ளை இப்ப கவலைப்படுது, என் பிள்ளை துக்கமா இருக்கு, என் பிள்ளைக்கு படிக்க முடியல, என் பிள்ளை வேதனைப்படுது, என் பிள்ளை பலவீனத்துல இருக்கு அப்படின்னு நீங்க உட்காந்து தனியா அழுதுகிட்டு இருக்காதீங்க, வேதனைப்படாதீங்க. கர்த்தர் உங்க பிள்ளைக்கு ஒரு ஆசீர்வாதமான எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். தனியா உட்காந்து ஆகார் மாதிரி ஒரு வேளை நீங்க அழுதுட்டு இருக்கலாம். நீங்க என்ன பண்ணணும், உங்க அழுகையெல்லாம் ஜெபமா இயேசு கிட்ட சொல்லுங்க. இயேசு கிட்ட போய் உட்காந்து தனியா உட்காந்து, ஆண்டவரே எவ்வளோ பிரயாசப்பட்டுட்டேன், எவ்வளவோ செலவு பண்ணிட்டேன், ஆனா என் பிள்ளைக்கு இந்த சூழ்நிலையில இருக்கு, இந்த பலவீனத்தோட என் பிள்ளை இருக்கு, எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன், இந்த கஷ்டத்தோட இருக்கிற என் பிள்ளைக்கு ஏதாவது ஒரு விடிவு கிடையாதா அப்படின்னு நீங்க தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்கிறீங்கல்ல, அதெல்லாம் வந்து ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, இயேசு கிட்ட சொல்லுங்க. அவர் உங்களுக்காக உங்க பிள்ளைக்காக ஒரு காரியத்தை உங்களுக்கு உண்டு பண்ணி தருவார். உங்க பிள்ளை வாழ்வதற்காக, உங்க பிள்ளை சந்தோஷமா இருக்கிறதுக்காக, உங்க பிள்ளை ஆசீர்வாதமா இருக்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு வழியை உண்டு பண்ணி தருவார். அதனால நீங்க கவலைப்படாதீங்க, துக்கப்படாதீங்க, ஜெபம் பண்ணுங்க. இயேசு உங்க ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்வார். நீங்க ஜெபிக்கும் போது காரியம் தலைகீழா மாறி இருக்கும். எந்த பிள்ளை படிக்க மாட்டேங்குதுன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களோ, எந்த பிள்ளை படிக்கல கஷ்டப்படுது அப்படின்னு நீங்க துக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ, அந்த பிள்ளைக்கு ஞானம் கொடுத்து படிக்க உதவி செய்வார். உங்களுக்கு பலன் தருவார். பிள்ளைக்கு பலவீனத்தை மாற்றுவார். பிள்ளைக்கு சுகம் கொடுப்பார். முன்னாடி ஒரு சாட்சி பார்த்தீங்க, அவங்க அழகா சொன்னாங்க, அவங்க பிள்ளைக்கு சுகம் கொடுத்தார். எப்போ ஜெபித்த போது. அவங்க நல்லா ஜெபிச்சுட்டு அன்னைக்கு வந்து படுத்து எந்த பிரச்சனையுமே இல்லாம தூங்கிட்டாங்க. மறுநாள்ல இருந்து அவங்க அந்த சுகத்தை அற்புதத்தை பெற்றுக்கொண்டாங்க. இன்றைக்கே நீங்க ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. அதனால கவலைப்படாதீங்க. நம்ம ஜெபிக்கலாமா? இந்த விசுவாசத்தோட ஆண்டவரே என் பிள்ளைக்கு இறங்குங்க. யார் யாரெல்லாம் பிள்ளைக்காக துக்கப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களோ, யார் யாரெல்லாம் பிள்ளை நிமித்தம் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களோ, நீங்க சொல்லுங்க, இயேசுவே என் பிள்ளைக்கு இறங்குங்க, இயேசுவே என் பிள்ளை கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியல. இயேசுகிட்ட சொல்லுங்க. தகப்பனே, ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாருங்கப்பா. தங்களுடைய பிள்ளைகளுக்காக, தெரிந்த பிள்ளைகளுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. அந்த பிள்ளைகளுக்கு மேல அவங்களுக்கு உண்டான பாரம் நீங்கட்டும். அந்த பிள்ளைக்கு முதலாவது ஆறுதல் கொடுங்க ஆண்டவரே. கலங்கி கொண்டிருந்த பிள்ளைகளுக்கு நீங்க ஆறுதல் கொடுங்க. பிள்ளை நிமித்தம் உண்டான கவலையை மாற்றுங்க ஆண்டவரே. படிக்க முடியாத பிள்ளைகளுக்கு நீங்க ஞானம் கொடுங்க. படிப்புல உதவி செய்யுங்க. நிர்விசாரமா இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் ஆண்டவரே ஒரு பொறுப்போட வாழ நீங்க உண்டாக்கி தாங்க. அந்த பிள்ளைகளுடைய சுபாவத்தை மாற்றுங்க. உம்முடைய சுபாவத்தை கொடுங்க ஆண்டவரே. நல்ல பிள்ளைகளா உம்முடைய சுபாவத்தோட பிள்ளைகளை நீங்க வளர்த்து கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நிறைய பெற்றோர் ஆண்டவரே அவங்க பிள்ளைகளோட வாழ்க்கையை குறித்து கவலையோட இருக்காங்கப்பா. அந்த பிள்ளைகளுக்கு உம்முடைய சுபாவத்தை கொடுத்து நீங்க வழி நடத்துங்க. பலவீனப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே இந்த சுகமளிக்கிற கரம் அந்த பிள்ளைகள் மேல வைக்கப்படட்டும். பலவீனங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. குறைவுபட்டிருக்கிற எல்லா காரியங்களும் நிறைவாய் மாறட்டும். உம்முடைய கரம் மூளை பகுதியில வைக்கப்படட்டும். பிள்ளைகளோட உடல் உறுப்புகள்ல வைக்கப்படட்டும். எந்த ஒரு குறைவுகளோ எந்த ஒரு பலவீனங்களோ அந்த பிள்ளைகளுக்கு வராதபடிக்கு நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால ஒரு சுகம் அந்த பிள்ளைகளுக்குள்ள உண்டாகட்டும். எங்க ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிள்ளைகளை குறித்த பாரத்தோட இருக்கிற பெற்றோர்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால அந்த பிள்ளைகளின் நிமித்தம் உண்டான பாரம் மாறட்டும், ஆறுதல் உண்டாகட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளோட வாழ்க்கையை ஆசீர்வதிங்க, எதிர்காலத்தை ஆசீர்வதிங்க, தடைகள் எல்லாவற்றையும் நீங்க மாற்றுங்க. எங்க ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தினால ஆமேன். எதை குறிச்சும் பயப்படாதீங்க. நீங்க ஜெபிச்சிருக்கிறீங்க, எல்லா காரியத்தையும் நீங்க ஜெபிச்சு ஜெபிச்சு மேற்கொள்ளுங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. இயேசு உங்களை வாழ வழி வைத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.